Taaj Mahal அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது ஒரு அழகிய காதல் கதை. அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே காதலுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அழகான சின்னம் அப்படின்னா அது Taaj Mahal மட்டும்தான். அதை கட்டிய முகலாய பேரரசர் shahjahan தன்னுடைய மனைவியான mumtaz மேலே எவ்வளவு நேசம் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு அளவே இல்லாத ஒரு எடுத்துக்காட்டு சின்னமாக தான் வந்து Taaj Mahal வந்து இருக்குது. shahjahan மற்றும் மும்தாஜ் மஹால் ஆகியோரோட அந்த வாழ்க்கை வரலாறுகள் பற்றி நிறையா வந்து எழுதியிருக்கிறாங்க. mumtaz எப்படி எங்கே இறந்தாங்க, அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள், Taaj Mahal ஏன் கட்டப்பட்டுச்சு, mumtaz வந்து தாஜ்மஹாலை பார்த்துருக்குறாங்களா, இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து தாஜ்மஹாலை பற்றி சிந்திக்கிறவங்களுக்கு வந்து ஒரு வரக்கூடிய கேள்விகள் தான். இன்றைக்கி நம்ம வீடியோவில் shahjahan மற்றும் மும்தாஜ் மஹாலோட அந்த வரலாறை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். shahjahan மும்தாஜ் மஹாலை எப்படி சந்திக்கிறாருங்கிறத பார்க்கலாம். ஒரு முறை வழக்கம் போல ஆக்ரா கோட்டையோட புகழ்பெற்ற அந்த மீனா பஜார்ல உலா வந்துட்டு இருக்கும்போது shahjahan வந்து ஒரு அழகான பாரசீக பெண் வந்து கைவினை பொருட்கள் மற்றும் நகைகளை வந்து எடுத்துட்டு போறதை வந்து பார்க்குறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து அரச குல பெண்கள் வந்து பொழுதுபோக்குக்காக நிறைய கலை மற்றும் அந்த கைவினை பொருட்களை எல்லாத்தையும் வந்து செய்வாங்க. அந்த பொருட்களை எல்லாத்தையும் காட்டுறதுக்காகவும் அதை வந்து விற்கிறதுக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் வந்து ஒரு சந்தை மாதிரி வந்து நடக்கும். இந்த மாதிரி அந்த சந்தை, அதாவது அந்த பொருட்காட்சி நடக்கிற ஒரு அந்த நேரத்துல தான் அதன் மூலியமா தான் அந்த அஜ்மன் பானுவை வந்து shahjahan வந்து பார்க்குறாரு. அவருடைய அந்த முதல் பார்வையிலேயே வந்து அஜ்மன் பானுவை வந்து விரும்ப ஆரம்பிக்கிறாரு. காதல் வயப்பட்ட அந்த இளவரசனால இரண்டு நாட்களுக்கு மேல அவரால் தூங்கவே முடியல. விசாரிச்சு பார்க்கும்போது இந்த பெண் வந்து வேற யாரும் இல்ல, ஆசாப் கானோட மகள் அப்படின்னு வந்து தெரிய வருது. விதமாக ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வயசு பதினாலு வயசு அந்த மாதிரி தான் ஒரு வயது இருக்கும். இந்த நேரத்துல தான் இவங்களுடைய அந்த காதல் கதை வந்து தொடங்க ஆரம்பிக்குது. காலம் செல்ல செல்ல இருவருடைய அந்த உள்ளங்களிலுமே வந்து அன்புங்கிறது பெருகி இறுதியாக ஐந்து வருடங்கள் கழித்து அவங்களுக்கு வந்து நிச்சயதார்த்தமும் நடக்குது. அஜ்மன் பானுக்கும் ஷாஜஹானுக்கும் ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டாம் ஆண்டுல சட்டப்பூர்வமா இவங்க வந்து திருமணமும் நடக்கு நடக்குது. அவங்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறமா தான் அவங்களுடைய பேரை வந்து மும்தாஜ் மஹால் அப்படின்னு வந்து மாத்திக்கிறாங்க. இந்த ஜோடி வந்து சுமார் பத்தொன்பது வருட திருமண வாழ்க்கையை ஒரு லட்சிய தம்பதி போல வாழ்ந்துட்டு வர்றாங்க. shahjahan பேரரச பேரரசராக ஆட்சி செய்த போதே அரசு உத்தரவுகளை ஆணையிடும் போதும் அந்த இராணுவ பயணங்களை வழிநடத்தும் போதும் இப்படி எல்லாவற்றிலுமே வந்து மும்தாஜ் மஹாலும் ஒரு நிழல் போல தான் அவரை வந்து பின்தொடர்ந்துட்டு தான் வர்றாங்க. இந்த காதல் வாழ்க்கையில mumtaz வந்து பதிமூணு குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. அவருக்கு வாரிசாக மூத்த மகன் யார் அப்படின்னாக்கா தாராவை வந்து பெற்றெடுக்கிறாங்க. shahjahan மற்றும் mumtaz தம்பதியினரோட மற்ற மூன்று மகன்களை வந்து இந்தியாவோட பல்வேறு மாகாணங்கள்ல ஆளுநராகவும் நியமிக்கப்படுறாங்க.
shahjahan ஆட்சியில் இருந்தபோது அவர் ஒரு அரசராக பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிறாரு. அவர் தனது மூத்த மகன் தாராவை வந்து வாரிசா வந்து அறிவிக்கிறாரு. மற்ற மூன்று மகன்களை வந்து புறக்கணித்த shahjahan வந்து மூத்த மகன் தாரா மீது மட்டும் அளவு கடந்த ஒரு அன்பை வந்து பொழியிறாரு. இதன் காரணமா மற்ற மகன்கள்ல ஒருவரான அவுரங்கசீப் வந்து தன்னோட தந்தையிடம் இருந்து மெல்ல மெல்ல முரண்பட துவங்குறாரு. இதை வந்து shahjahan வந்து புரிந்து கொள்ளாமலே இருக்கிறாரு. இதற்கிடையே வந்து அவுரங்கசீப் வந்து வெற்றிகரமா இராணுவ படையெடுப்புகளுக்கு எல்லாம் தலைமை தாங்குறாரு. பல வெற்றிகளையும் வந்து அவுரங்கசீப் வந்து பெற்றாலும் நாளுக்கு நாள் தன்னுடைய அந்த தந்தையை வந்து வெறுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல கானி ஜஹான் லோடி என்பவர் வந்து ஷாஜஹானை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவரை அடக்குறதுக்காக shahjahan வந்து தன்னுடைய இராணுவத்தை வந்து தெற்கு நோக்கி வழி நடத்த துவங்குறாரு. அப்போது வந்து அவருடைய மனைவியான mumtaz வந்து பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அவங்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்த ஒரு நேரத்திலையும் கூட கணவர் ஷாஜஹானுடைய அந்த அதாவது அவங்களுடைய கணவருடனே வந்து செல்றதுக்கு வந்து முடிவு எடுக்கிறாங்க. shahjahan கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் பயணம் சென்ற பிறகு தன்னுடைய இராணுவத்தை வந்து புர்ஹான்பூர்ல முகாமிட உத்தரவிடுறாரு. லோடியை தாக்குறதுக்காக ஷாஜஹானுடைய இராணுவம் வந்து தயாரா இருக்குது. இரண்டு நாட்களுக்கு அப்புறமா வந்து லோடி வந்து தோற்கடிக்கப்படுறாரு. இந்த வெற்றியில வந்து ஷாஜஹானும் அவருடைய தளபதிகளும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த ஒரு தருணமா இருக்குது. ஆனாலுமே எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாத ஒரு இதுலதான் வந்து இருக்கிறாங்க. போர் நடந்த பகுதிகளில் வந்து ஷாஜஹானுடைய அந்த இராணுவம் வந்து பல முகாம்களை வந்து அமைச்சிருக்கும். அதுல ஒரு முகாம்கள்ல தங்கியிருந்த mumtaz தன்னுடைய காதல் கணவரும் முகலாய பேரரசருமான தன்னுடைய தன்னுடன் வந்து அதிக நேரத்தை வந்து செலவழிப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. போர் நடக்கும் இடத்துல கூட தன்னோட கணவனோட பயணிக்கிற வண்ணம் அவங்களுடைய காதல் வந்து எவ்வளவு ஒரு ஆழமா இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. அந்த நேரத்துல தான் ஒரு ஷூபி அப்படின்னு ஒரு துறவி வந்து ஷாஜஹானை வந்து பார்க்க வர்றாங்க. பேரரசருக்கு சில பேரரசருக்கு சில ஆப்பிள்களை வழங்கிய அந்த துறவி கருப்பு கண்கள் மற்றும் வெள்ளை தோலுடன் உள்ள நபரிடம் எச்சரிக்கையா இருக்குமாறு பேரரசர்கிட்ட வந்து எச்சரிக்கிறாரு. shahjahan அந்த எச்சரிக்கையை வந்து கண்டு கொள்ளவே இல்லை. சூபி துறவி சொன்ன அந்த எச்சரித்த நபர் வேற யாரும் கிடையாது, ஷாஜஹானது மூன்றாவது மகனான அவுரங்கசீப் தான். அவர் தான் தன்னுடைய தந்தைக்கு எதிராக எதிர்காலத்துல சதி செய்யும் நபராக வந்து மாறுறாரு. இப்ப மும்தாஜ் மஹால் இற இறக்குற அந்த நேரத்துல அவங்களோட யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மும்தாஜ் மஹால் தன்னுடைய கூடாரத்துல மருத்துவச்சிகள் சூழ இருக்கிறாங்க. மற்றும் மருத்துவர் ஜஹான் ஆரா, அவரது அவங்களுடைய மூத்த மகள் மற்றும் சத் உல் நிசா ஆகியோர் வந்து பிரசவ வேலைகள்ல மும்முரமா வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. பணிப்பெண்களும் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. கூடாரத்துக்கு வெளியில வந்து shahjahan வந்து நல்ல செய்திக்காக வந்து காத்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு அவருக்கு வந்து ஒரு செய்தி வருது. பிரசவ வலியால துடித்து கொண்டிருக்கிற மும்தாஜை வந்து பார்க்க அவர் வந்து போறாரு. ஜஹானாரா மும்தாஜுக்கு விருப்பமான அந்த பணிப்பெண்கள் மற்றும் அந்த அரச மருத்துவர் பஷீர் கான் ஆகியோரை தவிர மற்ற அனைவரையுமே வந்து வெளியேறுமாறு அறிவுறுத்துறாங்க. திடீர்னு ஒரு அமைதி நிலவுது. மும்தாஜ் மஹால் முப்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேலாக அந்த பிரசவ வலியால வந்து துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பார்வை வந்து அப்படியே வெளியேறி போகுது. ஒரு விதமான மயக்க மயக்க நிலைக்கு வந்து போறாங்க.
இறக்குறதுக்கு முன்னாடி ஷாஜஹான்கிட்ட mumtaz மஹால் என்ன கேட்குறாங்கங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி shahjahan வந்து mumtaz மஹாலோட பக்கத்தில் அமர்ந்து அவங்களோட தலையை வந்து அன்பாக வந்து தடவி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்ணீர் மல்க அவர் வந்து முணுமுணுத்தவாறே இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மும்தாஜோ அவங்களோட சாவோட விளிம்புல இருக்கிறத வந்து உணர்றாங்க. பஷீர் கான் ஆதரவற்ற நிலையில வந்து நிற்கிறாரு. இறக்குறதுக்கு முன்னாடி தன்னோட அன்பு கணவர்கிட்ட வந்து சில ஆசைகளை வந்து நிறைவேற்றும்படி mumtaz வந்து கேட்குறாங்க. அதுல முதல் கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, பேரரசர் shahjahan வந்து தன்னுடைய குழந்தைகளையும் குடிமக்களையும் வந்து பாதுகாக்கணும். இரண்டாவதா அவங்களோட கோ அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, அவர் வந்து வேறு பெண்கள்கிட்ட யார்கிட்டையுமே வந்து குழந்தைகள் வந்து பெற்ற பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மூன்றாவது கோரிக்கை வந்து என்னன்னாக்கா, தன் கணவரோடு கொண்டிருக்கும் காதலை நினைவு கூர்ந்து ஒரு நினைவு சின்னத்தை வந்து உருவாக்குற மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து கேட்குறாங்க. அந்த நிலையில தான் அவங்களுக்கு வந்து பதினாலாவது குழந்தை வந்து பிறக்குது. அப்படியே அவங்க வந்து இறந்தும் போறாங்க. shahjahan மும்தாஜோட அந்த இரண்டு கரங்களையும் பிடித்துக்கிட்டு தன்னோட அவங்களோட அந்த அன்பின் உருக்கமான ஒரு Taaj Mahal என்னும் காதல் நினைவு சின்னத்தை வந்து உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிரியா விடை பெறாரு. முகலாயர்களோட தலைநகரமான ஆக்ராவில இருந்து புர்ஹான் புர்ஹான்பூர் கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. ஆக்ரா கோட்டையில் வந்து அவங்களுடைய அரண்மனைக்கு பக்கத்துல வந்து மும்தாஜோடைய அந்த கல்லறையை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி shahjahan வந்து விரும்பினதுனால மும்தாஜோடைய உடலை வந்து தற்காலிகமா வந்து புர்ஹான்பூர்ல வந்து அடக்கம் செய்யறாங்க. மும்தாஜோட அந்த நினைவு சின்னத்தை வந்து அவர் ஆக்ரா கோட்டையில வந்து கட்டுறதுக்காக விரும்புறாரு. அதனால அவர் வந்து ஒவ்வொரு நாளும் மும்தாஜோட நினைவிடத்தை வந்து எளிதா பார்க்க முடியும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. இஸ்லாத்தின் அனைத்து மத நட நடைமுறைகள் படியும் மும்தாஜை வந்து அடக்கம் செய்யறாங்க. அதன் பிறகு shahjahan வந்து தனது காதல் மனைவியை இழந்த பெரும் பாரத்துடன் ஆக்ராவுக்கு வந்து போறாரு. ஷாஜஹானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தந்தையை போல அல்லாமல் நிதானமான ஒரு தன்மை கொண்டவர். அவர் வந்து ரொம்ப மென்மையாகவும் கண்ணியமாகவும் தான் வந்து பேசுவார். இது கூட mumtaz உடனான அந்த அவரோட காதல் ஏற்படுவதற்கு காரணமாக கூட அமைந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வரலாற்று அறிஞர்கள் வந்து அவரை வந்து சுய கட்டுப்பாட்டு உள்ளவராக தான் இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வந்து ரொம்ப அரிதாக தான் வந்து அவர் வந்து மது வந்து அருந்துவாராம். அதுக்கப்புறமா அந்த பழக்கத்தையும் வந்து முற்றிலுமா அவர் வந்து கைவிட்டதாகவும் வந்து சொல்றாங்க. இசை நடனத்தில் நாட்டமுடையவராக இருந்திருக்கிறாரு. பல இசைக்கருவிகள் மற்றும் கவிதைகள் கேட்பதை வந்து வழக்கமாகவும் கொண்டிருக்கிறாரு. ஷாஜஹானுக்கு வந்து பல மனைவிகள் இருந்தாலுமே mumtaz மஹால் மீதான அந்த அவருக்கு ஏற்பட்ட அந்த காதல் வந்து அதிகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். mumtaz மஹால் அவங்களுடைய இறக்குறதுக்கு முன்னாடி வந்து கடவுள் வந்து தன்னுடைய மனைவியை வந்து காப்பாற்றிடுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து ஏழைகளுக்கு வந்து நிறைய தானம் அளித்ததாகவும் வந்து சொல்றாங்க. இருந்தாலுமே mumtaz வந்து இறந்துடுறாங்க. இந்த மரணம் காரணமாக shahjahan வந்து அவரை வந்து ரொம்பவே வந்து பாதிக்குது. அவர் வந்து ஒரு வாரம் வந்து தன்னுடைய மாளிகை அறையை விட்டு அவர் வெளியே வரலையாம். இசை, நடனம், பாடல் இது எல்லாத்தையுமே அவர் வந்து விட்டுறாரு. பல நாட்கள் அழுததாகவும் mumtaz இறந்த அந்த புதன்கிழமை வரும்போதெல்லாம் வெள்ளை ஆடை மட்டும்தான் அவர் வந்து அணிவாராம். புர்ஹான்பூரில் உள்ள அந்த தப்தி நதிக்கரையில் புதைக்கப்பட்ட மும்தாஜோடைய அந்த உடல் வந்து ஆறு மாதங்களுக்கு அப்புறமா ஆக்ராவுக்கு அதை கொண்டுட்டு வந்து ஜனவரி எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு மறுபடியும் வந்து அடக்கம் செய்கிறாங்க. ஆனால் இதுவும் அவங்களுடைய இறுதி ஓய்விடமாக அமையலை. அங்கே வந்து shahjahan இன்னொரு கல்லறையும் வந்து கட்டுறாரு. அதற்கு வந்து ரவுசா இ முனவ் வாரா அப்படின்னு வந்து பெயரிடுறாரு. இதுக்கு பின்னாடி Taaj Mahal அப்படின்னு வந்து அழைக்கவும் படுது. இந்த கல்லறையை கட்டும் பொறுப்பை வந்து மிர் அப்துல் கரீம் மற்றும் மஹர்மத் கான் ஆகியோர்கிட்ட வந்து ஒப்படைக்கவும் செய்கிறாங்க. ஜஹாங்கீர் ஆட்சியில் வந்து தெற்கு ஈரானில் உள்ள ஷிராஸ் நகரத்திலிருந்து முகமது கான் இந்தியாவுக்கு வராரு. shahjahan அவரை வந்து தன்ன தன்னுடைய கட்டுமானத்துறை அமைச்சராக்குறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு டெல்லியின் ஆளுநராக நியமிக்கவும் படுறாரு. ஷாஜஹானாபாத்தின் புதிய நகரத்துல செங்கோட்டையை கட்டும் பொறுப்பு அவர்கிட்ட வந்து ஒப்படைக்கவும் படுது. Taaj Mahal வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதுகளில் டெல்லியில உள்ள ஹிமாயூனோட கல்லறை மாதிரியே கொண்டு அதை மாதிரியே கட்டணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்காக நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து தேர்வு செய்கிறாங்க. அதுக்கு நான்கு மினராய்டுகள் நூற்றி முப்பத்தி ஒம்பது அடி உயரம் வரை அமைக்கப்பட்டு மேலே ஒரு குவி மாடமும் வந்து அமைக்கவும் படுது. தாஜ்மஹாலை கட்ட முடிவு செய்த பிறகு ஷாஜஹானுக்கு முதல் சவால் என்ன அப்படின்னாக்கா இந்த கல்லறைக்கான இடத்தை வந்து தேர்வு செய்யறதா தான் இருந்தது. Taaj Mahal பற்றிய புத்தகத்தை எழுதிய டயானா மற்றும் மைக்கேல் பிரஸ்டன் ஷாஜஹானோட முதல் நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னாக்கா Taaj Mahal இருக்கும் இடம் வந்து அமைதியாகவும் ஆக்ரா நகரத்திலிருந்து விலகியும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய முதல் நோக்கமா இருந்துச்சாம். இரண்டாவது நோக்கம் என்னன்னாக்கா தொலைவில் இருந்தும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரியதான கட்டடமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இரண்டாவது நோக்கமா இருந்துச்சாம். மூன்றாவது நோக்கம் என்னன்னா அந்த தோட்டங்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில யமுனை நதிக்கு அருகில இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய நோக்கமா இருந்திருக்கு. நான் வாழ்ற ஆக்ரா கோட்டையிலிருந்து Taaj Mahal தெரியும்படியும் இருக்கணும் அப்படின்னு வந்து shahjahan விரும்பியிருக்காரு. அதனால ஆக்ரா கோட்டையிலிருந்து ஒன்றை மைல் தொலைவில் தான் வந்து இதை வந்து உருவாக்குறாங்க. தாஜ்மஹாலோட கட்டுமான பணிங்கிறது ஜனவரி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து தொடங்குது. அந்த நேரத்துல தான் இந்தியாவுக்கு வருகை தராரு பீட்டர் மண்டி அப்படிங்கிறவர். ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் பீட்டர் மண்டியின் பயணங்கள் அப்படிங்கிற ஒரு புக்ல வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, முதல்ல அந்த பகுதியை வந்து சுத்தம் செய்து நிலம் வந்து சமன் செய்யப்படுது. அதுக்கப்புறமா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து இரவும் பகலுமா வந்து உழைச்சதாகவும் கட்டடம் கட்டவும் ஆழமான அடித்தளம் வந்து தோண்டவும் படுது. அருகில ஓடும் யமுனை நதியின் நீர் வந்து அதுல இறங்காமல் இருக்கிறதுக்காக ரொம்பவே வந்து கவனமா வந்து அதை செஞ்சிருக்கிறாங்க.
ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் யமுனை நதியின் வெள்ளம் வந்து தாஜ்மஹாலில் எந்த ஒரு இதுலையும் வந்து சேதப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் அதுலேயும் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. தொள்ளாயிரத்தி எழுபது அடி நீளமும் மேலும் முந்நூற்றி அறுபத்தி நாலு அடி அகலம் மேடை கட்டப்பட்டு அதன் மீது தான் அந்த கல்லறையும் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. இந்த கட்டடத்துக்காக பயன்படுத்தப்பட்ட கலுங்கி இருநூறு மைல் தொலைவில் உள்ள மக்ரானாவில இருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு போர்த்துகீஸ் பயணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பேர் வந்து செபாஸ்டியாவோ மென்ரிக். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தாஜ்மஹாலில் பயன்படுத்தப்பட்ட சில பளிங்கு துண்டுகள் வந்து ரொம்பவே வந்து பெரியதா இருந்ததாகவும் அதை வந்து காளைகள் மற்றும் நீண்ட கொம்புகள் கொண்ட எருமைகள் மூலமா ஆக்ராவுக்கு வந்து அதை கொண்டுட்டு வந்ததாகவும் அதை வந்து பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட மாட்டு வண்டிகள்ல தான் அதை வந்து எடுத்துட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. இதை கொண்டுட்டு வர்றதுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது மாடுகள் அந்த வண்டியை வந்து இழுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து அதுல தெரி தெரிவுபடுத்துறாங்க. தாஜ்மஹால் பற்றிய Taj Mahal fashion and the genius at the heart of the Mughal empire அப்படிங்கிற புத்தகத்திலோட ஆசிரியர்களான டயானா மற்றும் மைக்கேல் பிரசிடென்ட் என்ன சொல்றாங்கன்னா, தாஜ்மஹாலை கட்டுறதுக்காக மூங்கில் மற்றும் மரக்கற்றைகள் மற்றும் செங்கற்கள்களால ஒரு சாரக்கட்டு வந்து செய்யப்பட்டதாகவும், வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஷாஜஹான்ட்ட வந்து அந்த செங்கற்களோட அந்த சாரக்கட்டை இடிக்கிறதுக்கு வந்து ஐந்து வருடங்கள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால ஷாஜஹான் என்ன சொல்றாருன்னா, அதை கீழே இறக்குனதுக்கு அப்புறமா அனைத்து செங்கற்களும் அந்த தொழிலாளர்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒரு மனிதன் தாஜ்மஹாலை ஒரு முறை சுவருக்கு வெளியில இருந்து பார்த்ததாகவும் அவரோட கண்ணை வந்து அதனால பறிச்சதாகவும் வந்து ஒரு கதை வந்து சொல்றாங்க. ஆனா அதுவும் வந்து கட்டுக்கதை தான் அப்படின்னு அந்த புத்தகத்துல வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த உலக அதிசயத்தை மீண்டும் உருவாக்க முடியாதபடி தாஜ்மஹாலை கட்டிய ஒவ்வொரு தொழிலாளியின் கை விரல்களையும் ஷாஜஹான் வந்து வெட்டிய கதை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்குள்ள ஒவ்வொரு சுற்றுலா அந்த சுற்றுலா வழிகாட்டியும் இதை தான் வந்து சொல்றாங்க. ஆனா இந்த சம்பவத்திற்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. இதை வந்து எந்த ஒரு வரலாற்று ஆசிரியரும் வந்து குறிப்பிடவே இல்லை. ஷாஜஹானோட வாழ்க்கை வரலாற்றை எழுதிய Shahjahan the rise and the fall of the Mughal empire என்ற புத்தகத்தை எழுதிய ஃபர்கூஸ் நிக்கோல் தாஜ்மஹாலை கட்டிய பெரும்பாலான தொழிலாளர்கள் வந்து கனோஜில இருந்து வந்த இந்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. காஷ்மீர்ல உள்ள ராம்லால்கிட்ட வந்து அந்த தோட்டத்தை அமைக்கிற பணியை வந்து அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சதாகவும் வந்து சொல்றாங்க. தாஜ்மஹால்ல குரான் வசனங்களை செதுக்கும் பொறுப்பு வந்து அமானத் கானுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. தாஜ்மஹால்ல தன்னுடைய பேரை எழுத ஷாஜஹான் அனுமதித்ததே அந்த ஒரே நபர் இவர் மட்டும்தான். தாஜ்மஹால்ல குரான் வசனங்களை தவிர தாஜ்மஹால்ல உள்ள மலர் வேலைப்பாடுகளும் ரொம்ப அழகாவே இருந்திருக்கு. இரண்டு நூற்றாண்டுகளுக்கு அதுக்கப்புறமா ரஷ்யா எழுத்தாளர் ஹெலினா பிலாவட்ஸ்கி வந்து எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா, தாஜ்மஹாலோட அந்த சுவர்களில் உள்ள சில பூக்கள் வந்து ரொம்பவே வந்து தத்ரூபமா இருந்ததாகவும் அவற்றை தொடுறதுக்கு கைகள் தானாகவே நீளும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
தாஜ்மஹாலோட கட்டடத்துல ஆசியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து shahjahan ஆர்டர் செய்த நாற்பது விதமான கற்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. டயானா மற்றும் மைக்கேல் பிரசிடென்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சீனாவில் காஷ்காரில் இருந்து பட்டு பாதையில் பச்சைக்கல் வந்து கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான்ல உள்ள சுரங்கங்கள்ல இருந்து நீலக்கல் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும், அரேபியால இருந்தும் செங்கடலில் இருந்தும் பவளமும் திபெத்துல இருந்து டர்க்ஸையும் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. பர்மால இருந்து மஞ்சள் அம்பர் மற்றும் இலங்கையிலிருந்து ரூபியும் வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. லசூனியா கல் வந்து எகிப்தில் நைல் பள்ளத்தாக்கில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. ஷஃபைர் வந்து ஷஃபைரை வந்து அசுபமாக வந்து கருதியிருக்காங்க. அதனால அதை ரொம்ப அரியதாக வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. shahjahan கால வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அப்துல் ஹமீத் லஹோரி Taaj Mahal கட்டுவதற்கான செலவு வந்து அப்போதைய காலத்துல வந்து அந்த மதிப்பு வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்றாங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா மற்ற வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இந்த விலை வந்து தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் மட்டுமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கட்டடத்துல பயன்படுத்தப்பட்ட அந்த பொருட்களோட மதிப்பும் இதுல வந்து அடங்காது அப்படின்னு வந்து நம்புறாங்க. சில வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, Taaj Mahal கட்டுவதற்கான செலவை வந்து அப்போதைய மதிப்புலன்னு பார்த்தாக்கா நாலு கோடி ரூபாய் அப்படின்னு வந்து மதிப்பிடுறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஷாஜஹானுடைய மகனான அவுரங்கசீப் தன்னுடைய தந்தையை வந்து சிறையில அடைக்கிறாரு. சில நாட்களுக்கு அப்புறமா அவர் வந்து அவருக்கு வந்து நோய் ஏற்படுது. தனக்கு இன்னும் அதிக நேரம் இல்லை அப்படின்னு உணர்ந்த தருணத்துல தாஜ்மஹாலை வந்து எப்போதும் தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பால்கனி வைங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே பால்கனியில காஷ்மீர் சால்வை போர்த்தப்பட்ட அந்த shahjahan ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்னு அன்று இந்த உலகிலிருந்து விடை பெறுறாரு. அப்ப அந்த நேரத்துல அவங்களுடைய மகள் ஷா ஷாஹான் ஆரா வந்து பக்கத்துல இருக்கிறாங்க. சந்தன மரத்தால செய்யப்பட்ட சவப்பெட்டியில அவரோட உடலை வந்து வைக்கிறாங்க. அவங்களுடைய மகள் வந்து அந்த இறுதி சடங்குகளை வந்து அரசு முறையில் செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆனா அதுக்கு வந்து அவுரங்கசீப் வந்து அவரோட விருப்பத்தை வந்து மதிக்கல. அவருடைய உடலை வந்து தாஜ்மஹாலுக்குல அவங்களுடைய மனைவி mumtaz மஹாலுக்கு பக்கத்திலேயே வந்து குரான் வசனங்களை ஓதப்பட அடக்கம் செய்யவும் படுறாங்க. முகலாயர்களோட வீழ்ச்சிக்கு அப்புறமா ஆயிரத்தி எண்ணூத்தி மூணுல பிரிட்டிஷ் ஜெனரல் லேக் ஆக்ராவை ஆக்கிரமிக்கிறாரு. அதுக்கப்புறமா Taaj Mahal சுவர்ல பதிக்கப்பட்டிருந்த அந்த மதிப்பு மிக்க கற்கள், தரை விரிப்புகள், சுவர்ல தொங்குற பொருட்கள் இதெல்லாமே வந்து மறையவும் தொடங்குது. கல்லறையோட மேடையில இராணுவ இசைக்குழுக்கள் வந்து இசைக்க தொடங்குறாங்க. Taaj Mahal தோட்டத்துல பிக்னிக் பார்ட்டிகள்லாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாம் ஆண்டு British governor general William Bentinck தாஜ்மஹாலை இடிச்சிட்டு அதோட பளிங்குகளை வந்து ஏலம் விட போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து அதாவது வதந்தியும் வந்து பரப்பவும் படுது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த கிளர்ச்சி நாட்கள்ல வந்து பிரிட்டிஷ் வீரர்கள் வந்து சில முகலாய கட்டடங்களை வந்து சேதப்படுத்துறாங்க. அவற்றில் ஒன்று வந்து mumtaz மஹாலோட தந்தை ஆஷாப் கானின் அரண்மனை. ஆனா இதுல இருந்து Taaj Mahal எப்படியோ வந்து பாதுகாப்பாவே வந்து இருக்குது. அதுக்கப்புறமா இருபதாம் நூற்றாண்டோட முற்பகுதியில பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் வைஸ்ராய் கர்சன் பிரபு வந்து தாஜ்மஹாலை புதுப்பிக்கிறதுல வந்து ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அருகில் உள்ள விமானப்படை தளத்தின் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதலை வந்து எதிர்பார்த்ததுனால இந்திய அரசாங்கம் வந்து தாஜ்மஹாலை வந்து இரவுல இரவு நேரத்துல வந்து மேலே இருந்த அந்த பார்க்க முடியாத ஒரு கருப்பு துணியை வந்து தைச்சு அதுல வந்து போத்துறாங்க. இந்த துணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வரை இது வந்து போர்த்தவும் பட்டு அதை பாதுகாக்கவும் செஞ்சிருக்கிறாங்க.